வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். போக்குவரத்து கட்டமைப்பில் விரைவான மாற்றம் ஏற்பட வேண்டும். மருந்து தட்டுப்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி. அனைத்து மருத்துவமனைகளுக்கும் பிரதி அமைச்சர் விடுத்துள்ள அதிரடி உத்தரவு. இந்திய எண்ணெய் விவகாரம் ட்ரம்பிற்கு ரஷ்யா பதிலடி. இனி விரிவான செய்திகள். பொதுமக்களுக்கு கௌரவமான மற்றும் நம்பகமான சேவையை வழங்குவதற்காக முழு போக்குவரத்து கட்டமைப்பிலும் விரைவான மாற்றம் ஏற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டின் போக்குவரத்து கட்டமைப்பை மிகவும் வினைத்திறன் மிக்க, பாதுகாப்பான மற்றும் நவீன தொழில்நுட்பத்துடனான போக்குவரத்து சேவையாக மாற்ற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். போக்குவரத்து துறையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக பொருளாதார போட்டித்தன்மை, சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, டிஜிட்டல் மாற்றம், சமூக சமத்துவம் மற்றும் பிரவேசம் மற்றும் பாதுகாப்பு ஆகிய 5 தூண்களின் கீழ் போக்குவரத்து அமைச்சினால் திட்டமிடப்பட்டுள்ள மூலோபாய திட்டம் குறித்து இதன்போது ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. நாட்டில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் நிலுவையில் இருக்கும் மருந்துகள் தொடர்பில் மாதாந்தம் அறிக்கை தயார் செய்யப்பட வேண்டும் என சுகாதார பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி அறிவுறுத்தியுள்ளார். இதனூடாக மருந்து தட்டுப்பாடு ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள முடியும் என தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் அனைத்து மருத்துவமனைகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதற்கமைய மாகாண மருத்துவமனைகள் மாகாண அமைச்சரிடமும் மத்திய அரசின் பொறுப்பிலுள்ள மருத்துவமனைகள் மத்திய சுகாதார அமைச்சிடமும் அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என சுகாதார பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். மருந்து விநியோக பிரிவுக்கு இந்த தரவுகள் மாதாந்தம் கிடைக்கும் போது அதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் அநேகமான பகுதிகளில் தற்போது ஏற்பட்டுள்ள வைரஸ் தொற்று தொடர்பிலும் மருத்துவ ஆராய்ச்சி நிர்வாகம் தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாக பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். அதன்படி தேவையான மாதிரிகள் பெறப்பட்டு தமது ஆய்வுகளை நடத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் பாரிய நோய் தொற்று தொடர்பான எந்தவித அச்சுறுத்தலும் நாட்டில் ஏற்படவில்லை எனவும் சுகாதார பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தவிர வேறு யாரும் இந்தியா ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்தப் போவதாக அறிவிக்கவில்லை என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். ரஷ்ய நாடாளுமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த அவர், ரஷ்ய எண்ணெயை இனி வாங்கப் போவதில்லை என்ற இந்தியாவின் ஒப்பந்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்ததாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். பிரதமர் மோடி மற்றும் பிற இந்திய தலைவர்கள் உட்பட வேறு யாரிடமிருந்தும் இதுபோன்ற அறிக்கையை நான் கேள்விப்படவில்லை என்று கூறினார். கடந்த வாரம் இந்தியாவுடன் போடப்பட்ட ஒப்பந்தம் தொடர்பாக அறிவித்த ட்ரம்ப், ரஷ்யாவில் இருந்து இனி இந்தியா கச்சா எண்ணெய் வாங்காது என்றும் அறிவித்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியா மீது விதித்த கூடுதல் 25% வரியையும் ட்ரம்ப் திரும்ப பெற்றார். ஆனால் தற்போது வரை இது குறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் நேரடியாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.